ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் என்ன துளசி செடியை பற்றி தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். என்னோட பின்னாடி வந்து அதிகமாக நிறைய துளசி செடி அப்படியே நிறைஞ்சிருக்குது. பார்க்கும்போதே அந்த பச்சை பச்சையாக பார்க்கும்போது ரொம்ப செழிப்பாக இருக்குது. நாங்கள் தான் வந்து இந்த துளசி செடியை இங்கே வந்து வளர்த்துறது. ஏன்னா வந்து இந்த துளசி செடியில் நிறைய பயன் வந்து நமக்கு இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இன்னும் தெரியாதவங்க வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து பண்ண போகிறது. அப்போ நம்ம வந்து துளசி செடியோட யூசஸ் என்னெல்லாம், பெனிஃபிட் என்னெல்லாம்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த துளசி செடின்னு சொல்கிறது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாக இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை, நல்ல ஒரு மூலிகையாக இருக்குது. இது வந்து நல்ல ஒரு மூலிகையாக, நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகையாக இருக்கிறதுனால தான் இந்த துளசி செடியை வந்து மூலிகைகள் ராணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த துளசி செடி வந்து மங்களமான ஒரு பொருளாக வந்து பார்க்கப்படுது. நீங்கள் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல விசேஷமான சடங்குகள், அதே மாதிரி தான் வந்து நம்ம கோயில்களில் எல்லாம் போகும்போது தெய்வங்களுக்கு வந்து மாலையை வந்து இந்த துளசி மாலையை வந்து கட்டி துளசி மாலையை வந்து அணிவிப்பாங்க. ஏன்னா வந்து இந்த துளசி மாலைன்னு சொல்கிறது மங்களகரமான ஒரு விஷயம் மட்டும் இல்லை. இதில் வந்து இந்த துளசி செடியோட இலையையும் பூவும் வந்து நல்ல நறுமணமாக இருக்கும். அதனால தான் வந்து கோயில்களில் வந்து தெய்வங்களுக்கு வந்து மாலையை வந்து அணிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம புராண கதைகள்லையும் வந்து இந்த துளசி செடி இடம் பெற்றிருக்கு. இந்த துளசி செடி வந்து நீங்கள் உங்கள் வீட்டோட ஃப்ரெண்டில் வளர்த்துனீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும், வீட்லேயும் வந்து ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த துளசி செடி வந்து நிறைய நோயை வந்து குணமாக்குற ஒரு நல்ல ஒரு மருந்தாகவே இருக்குது. இப்போ உங்களுக்கு காய்ச்சலாக இருக்குது, இல்லைன்னா ஜலதோஷம் இருக்குது, தொண்டை வலி இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டாக வந்து ஹாஸ்பிட்டல் தான் ஓடுவோம். ஆனால் கிராமப்புறத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் கவனிச்சிங்கன்னு தெரியும், கிராமப்புறத்தில் இருக்கிற எல்லாரோட வீட்லேயும் வந்து கண்டிப்பாக இந்த துளசி செடியை நட்டு வளர்த்துவாங்க. அதில் வந்து விஷயம் இருக்குது. என்ன, இலையை பறித்து சூடு தண்ணியில் போட்டு இதை டெய்லியுமே நீங்கள் வந்து குடிச்சு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு உங்கள் மனசுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தையும் வலிமையும் வந்து இந்த துளசி செடி தருது. அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி இந்த காய்ச்சல், சளி, தொண்டை வேதனை, அதே மாதிரி பிரச்சனைகள் எல்லாம், ஜலதோஷம் எல்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னா நீங்கள் இந்த துளசி செடியில் ஒரு 4-5 இலையை பறித்து கொஞ்சம் சூடு தண்ணியில் போட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் 3 வேளையும் வந்து குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சல், ஜலதோஷம், தொண்டை வலி இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மாறும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லை, அதே மாதிரி தான் குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு, என்னோடய பாப்பாவுக்கெல்லாம் வந்து சளி பிடிக்கிற டைமில் வந்து நான் வந்து இந்த துளசி இலையை தான் வந்து யூஸ் பண்ணுறேன். சின்ன பிள்ளைங்களுக்கு சளி பிரச்சனை, அதே மாதிரி காய்ச்சல் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த துளசி செடியை சூடு பண்ணி இதுலேருந்து சாறு எடுத்து அது கூட வந்து கொஞ்சம் பனங்கற்கண்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொஞ்சமான அளவில் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த சளி பிரச்சனையிலிருந்து அவங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து குணமாகும். அதே மாதிரி தான் துளசி செடின்னு சொல்கிறது நம்ம சரும பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரு தீர்வாக இருக்குது. இப்போ உங்கள் முகத்தில் வந்து முகப்பரு இருக்குது, அதே மாதிரி நிறைய தழும்பு இருக்குது, டார்க் ஸ்பாட் அந்த மாதிரி எல்லாம் இருக்குதுன்னா நீங்கள் இந்த துளசி செடியை அரைச்சி அது கூட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தேய்ச்சி உங்கள் முகத்தில் டெய்லியுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முகத்தில் இருக்க முகப்பருக்கள், அதே மாதிரி தான் வந்து கருப்பு தழும்பு இருந்தால் அதெல்லாமே வந்து டார்க் ஸ்பாட் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். இது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால தான் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறது. அதே மாதிரி தான் வந்து நீங்கள் இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னு வைங்க, எங்கேயாச்சும் வேலைக்கு போயிட்டோ இல்லை மனசு ரீதியாகவோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்கன்னா டெய்லியுமே நீங்கள் குளிக்கும்போது ஒரு 4-5 துளசி இலை போட்டு நீங்கள் வந்து குளிச்சு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்ட்ரெஸ் எல்லாமே மாறும். அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு வந்து வாய் துர்நாற்றம் இருக்கும். அந்த துர்நாற்றம் இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா இந்த துளசி இலையை டெய்லியுமே ஒரு 2 இலை வந்து எடுத்து டெய்லியுமே இதை நீங்கள் மென்று வந்தீங்கன்னா உங்கள் துர்நாற்றம், வாய் துர்நாற்றம் எல்லாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி பிரச்சனையும் மாறும். அதே மாதிரி தான் இந்த துளசி செடியில் வந்து நம்ம சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நன்மைகள் வந்து இதில் அடங்கி இருக்குது. புழு கடிச்சாலோ, பூரான் கடிச்சாலோ, சிலந்தி கடிச்சாலோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இப்போது வந்துச்சுன்னா உங்கள் ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி இச்சிங் அரிக்க ஆரம்பிக்கும், அப்படி தானே? அப்போ அப்படி இருக்கிற டைமில் வந்து நீங்கள் இந்த துளசி சாறை, துளசி இலையை எடுத்து ஒரு நல்லபடியாக கசக்கி வந்து எந்த இடத்துல உங்களுக்கு சொரிச்சல் இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வந்து தடவினீங்கன்னா இம்மீடியட்டாக வந்து கொஞ்ச நேரத்திலே அந்த சொரிச்சல் வந்து உங்களுக்கு மாறும். நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய தேவை கிடையாது. அதே மாதிரி தான் வந்து இந்த துளசி செடியை வந்து நீங்கள் இதோட இலையை பறித்து வந்து துளசி டீ வந்து குடிச்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடம்பும் ஆரோக்கியமாகும், வலிமையாகும். அதே மாதிரி வந்து இம்யூனிட்டி பவரையும் வந்து இந்த துளசி இலையிலிருந்து நமக்கு வந்து பெறலாம். நம்ம வந்து எல்லாமே ரொம்ப சிம்பிளாக எடுப்போம், இது வந்து துளசி செடி தானே, இதில் என்ன இருக்க போகுது அப்படின்னு. ஆனால் உண்மையிலே இந்த சின்ன செடியில் வந்து இவ்வளோ குணங்கள் வந்து அடங்கி இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் கொரோனா டைமில் நம்ம எல்லாருமே வந்து வீட்டில் குவாரண்டைனாக இருந்திருப்போம். நிறைய பேருக்கு கொரோனா ஃபீவர் வந்திருக்கு, நிறைய பேர் அந்த டைமில் வந்து டெத் ஆகியிருக்காங்க. அப்படி பல பிரச்சனைகள் வந்து நம்ம அந்த டைமில் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். எங்கள் வீட்லேயே வந்து நான் உண்மையை சொல்ல போனேன், எங்கள் வீட்லேயே வந்து என்னை தவிர என்னோடய ஹஸ்பண்டோட அம்மா அப்பா எல்லாருக்குமே வந்து இந்த கொரோனா ஃபீவர் வந்து இருந்துச்சு. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா எங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல தொண்டை வேதனை, அதே மாதிரி ஸ்மெல் எல்லாம் நமக்கு என்ன ஸ்மெல்லுன்னே தெரியாமல் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. என்னை தவிர எல்லாருக்குமே வந்து ஃபீவர் இருந்துச்சு. அந்த டைமில் எங்களுக்கு வந்து இந்த துளசி தான் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நாங்கள் இந்த துளசியை பறித்து இதை வந்து கஷாயமாக காய்ச்சி குடித்தோம். அதே மாதிரி தான் வந்து துளசியில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு நாங்கள் வந்து ஆவி பிடிச்சோம். அப்போ வந்து எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, நாங்கள் குவாரண்டைனில் இருந்த டைமில் வந்து யாருக்குமே அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியமே வந்தது கிடையாது. இந்த துளசி தான் வந்து அன்னைக்கு எங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமிர்தமாக, ஒரு நல்ல ஒரு மருந்தாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் செலவே எங்களுக்கு ஆகலை. அந்த மாதிரி உண்மையான விஷயம் நான் சொல்கிறது. அதே மாதிரி தான் நம்ம ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, காலேஜில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு தலை ஃபுல்லாகவே வந்து பேன் இருக்கும், அப்படி தானே?
பேன் இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, நீங்கள் ஒன்று இந்த துளசி செடியை துளசி இலையை வந்து அரைச்சி உங்கள் தலையில் தேய்க்கலாம். இல்லைன்னா அதோட சாறு எடுத்து உங்கள் தலையில் தேய்க்கலாம். இல்லைன்னா வந்து பிள்ளைங்க என்ன பண்ணலான்னா டெய்லியுமே இந்த துளசி இலையையும் இந்த பூவையும் பறித்து உங்கள் தலையில் இந்த மாதிரி டெய்லியும் வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பேன் தொல்லையாக இருந்தாலும் பொடுகு தொல்லையாக இருந்தாலும் அது வராமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். பெரியவங்களாக இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பொடுகு தொல்லை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் இந்த துளசி இலையை வந்து அரைச்சி உங்கள் தலையில் தேய்ச்சிக்கலாம். இப்படி பல விஷயங்கள் இந்த துளசி செடியில் அடங்கியிருக்கு. அதே மாதிரி தான் வீட்டில் வளர்த்துறது ரொம்ப நல்ல விஷயம். மெயினாக வந்து இது வந்து நம்ம உடம்புல இருக்க பிளட்டை வந்து சுத்திகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து டாக்டர்களே வந்து நிரூபிச்சிருக்காங்க இந்த துளசி செடி வந்து நிறைய நன்மைகள் அடங்கி இருக்குது அப்படின்னு. நம்ம முன்னோர்கள் காலத்திலே வந்து இந்த துளசி செடியை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரோம். நீங்களும் வந்து கண்டிப்பாக இந்த துளசி செடியோட நன்மைகள் வந்து நான் இப்போ கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னுமே அதிகமான விஷயங்கள் இருக்குது. நீங்களும் வந்து இவ்வளோ நறுமணம் உள்ள, இவ்வளோ மருத்துவ குணம் உள்ள, இவ்வளோ வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை தர இந்த துளசி செடியை உங்கள் வீட்லேயும் நட்டு வளர்த்துங்க. உங்களுக்கும் இதுலேருந்து நன்மைகள் நிறைய கிடைக்கும். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.